ஏழைகளின் இதய நாயகன். படக்கதை சுவாமி விமூர்த்தானந்தர். படம் சிவபிரசாத். 1891ஆம் வருடம் சுவாமி விவேகானந்தர் அதிகாலை சூரியனாக, ஞான சூரியனாக பாரத தரிசனம் செய்து வந்தார். சுவாமிஜி கேத்ரியில் தங்கியிருந்த பொழுது மக்கள் அவரை தரிசிக்க தினமும் வந்து கொண்டே இருந்தார்கள். சுவாமிஜியை தரிசிக்க பண்டிதர்கள் வந்தார்கள். தத்துவ விளக்க உரையாடல் நடந்தது. ஒரு பண்டிதர் கேட்டார், சமயம் என்பது என்ன சுவாமிஜி? சுவாமிஜி பதிலளித்தார், மிருகத்தை மனிதனாகவும் மனிதனை கடவுளாகவும் உயர்த்தும் கருத்தே சமயம். அரசியல் மற்றும் சமுதாய தலைவர்கள் வந்தார்கள். சுவாமிஜி, நம் நாட்டிற்கு ஏற்ற லட்சியம் என்ன? சுவாமிஜி கூறினார், நாடும் வீடும் நலம் பெற ஒவ்வொருவரும் சுயநலத்தை துறந்து பிறருக்கு சேவை செய்ய வேண்டும். துறவும் தொண்டும் தான் நமது தேசிய லட்சியம். இளம் பக்தர்களும் பக்தைகளும் வந்து சுவாமிஜியிடம் தங்கள் ஐயங்களை தீர்த்து கொண்டார்கள். பக்தியை வளர்த்து கொள்வது எப்படி சுவாமிஜி? சுவாமிஜி பதில் கூறினார், பக்தி உங்களிடம் இயல்பாகவே உள்ளது. காமமும் செல்வ பெருக்கும் அதை மறைத்திருக்கின்றன. அவற்றை நீக்கினால் பக்தி வெளிப்படும். சுவாமிஜியை சுற்றி எப்பொழுதும் மக்கள் இருப்பார்கள். சில மணி நேரங்கள் அல்ல, 3 முழு நாட்களும் பலதரப்பட்ட மக்கள் வந்து அவரிடமிருந்து அருளை பெற்றுச் சென்றபடி இருந்தனர். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஒரு செருப்பு தேய்க்கும் தொழிலாளி மனதுக்குள் நினைத்து கொண்டான், உண்மையில் இந்த சாமி பெரிய யோகிதான். இல்லையென்றால் 3 நாட்கள் ஓயாது இப்படி பேச முடியுமா? மூன்றாம் நாள் மாலை நேரத்தில் ஒரு சிலர் சுவாமிஜியை சுற்றி இருந்தனர். செருப்பு தொழிலாளி தைரியத்தை வரவழைத்து கொண்டு சுவாமிஜியின் அருகில் சென்று விழுந்து வணங்கி வேண்டினார். சாமி, நீங்க 3 நாட்களாக சாப்பிடவில்லை, தூங்கவில்லை, ஒரு வாய் தண்ணீர் கூட குடிக்கவில்லையே. ஏழையின் அன்பை கண்டு சுவாமிஜி மெய் சிலிர்த்தார். சுவாமிஜி மனதுக்குள் நினைத்து கொண்டார், இப்படிப்பட்ட மக்களால்தான் நம் நாடு ஆன்மீக பூமியாக உள்ளது. என்னிடமிருந்து எதையாவது பெற்றுச் செல்லவே பலரும் வந்தனர். ஆனால் இவரோ எனக்கு ஏதாவது தருவதில்தான் கவனம் செலுத்துகிறார். சுவாமிஜி கூறினார், உங்கள் அன்புக்கு நன்றி ஐயா. நான் சாப்பிட ஏதாவது இருந்தால் கொடுங்கள். துறவியான எனக்கு நியமம் கிடையாது. நீங்கள் சமைத்ததையே சாப்பிடுகிறேன்.
அதற்கு அந்த தொழிலாளி கூறினார், கீழ்ஜாதிக்காரனான நான் தங்களுக்கு உணவு கொடுத்தேன் என்று ராஜாவுக்கு தெரிந்தால் என் தலையை எடுத்து விடுவார். வேண்டாம் சாமி. சுவாமிஜி கூறினார், பயப்படாதீர்கள் ஐயா, அப்படி எதுவும் நடக்காது. உள்ளன்போடு நீங்கள் கொடுக்கும் உணவே உகந்தது. அரை மனத்துடன் அந்த தொழிலாளி வீடு சென்றார். அந்த தொழிலாளி வீட்டில் தன் மனைவியிடம் கூறினார், 3 நாட்களாக சாமி பச்சை தண்ணீர் கூட சாப்பிடல. நாம சமைத்ததை தான் சாப்பிடுவேன்னு சொல்றாரு. ராஜாவோட கோவத்துக்கு ஆளாயிடுவோமோன்னு பயமா இருக்கு. அவரது மனைவி கூறினாள், நாம ஏன் பயப்படணும்? உத்தமமான ஒரு சாமிக்கு சமைச்சு போடுறதாலே நாம சிறைக்கு போனாலும் பரவாயில்லை. கணவனும் மனைவியும் அவர்களது எளிய உணவை கொண்டு வந்து சுவாமிஜிக்கு பரிமாறினார்கள். சுவாமிஜி அந்த உணவை ஏற்றுக்கொண்டு கூறினார், நீங்கள் அன்போடு பரிமாறும் உணவு இந்திரனின் தேவலோகத்து அமுதத்தை விட சுவையாக உள்ளது. அந்த தொழிலாளி கூறினான், ராஜாவே வந்து நீ செஞ்சது தப்புன்னு தண்டிச்சாலும் பயமில்ல. எங்களுக்கு வேண்டியது உங்க அருள்தான் சாமி. சுவாமிஜி அவர்களை ஆசிர்வதித்தார். ஓரிரு நாட்களில் சுவாமிஜியின் மகிமையை பற்றி கேத்ரி ராஜா அஜித் சிங் அறிந்து அவரை அரண்மனையில் தங்க வைத்தார். அரண்மனைக்குச் சென்றதும் ஒரு நாள் சுவாமிஜி அரசரிடம் அந்த தொழிலாளி செய்த உதவியை பற்றி கூறினார். மன்னர் வியந்தார். அப்படியா? இப்படிப்பட்டவர்களும் என் நாட்டில் இருக்கிறார்களா? சுவாமிஜி, நான் அந்த தொழிலாளியை பார்த்து கொள்கிறேன். அன்று இரவு அரண்மனை காவலாளிகள் செருப்பு தேய்க்கும் அந்த தொழிலாளியை தேடி பிடித்தனர். அவனைக் கண்டு கூறினார்கள், கீழ்ஜாதிக்காரன்தானேப்பா நீ? நீயா சுவாமிக்கு சப்பாத்தி கொடுத்த? வா வா, ராஜா உனக்கு தீர்ப்பு சொல்லுவார். அந்த தொழிலாளி பயந்து விட்டான். ராஜா என்ன கூப்பிடுறாரா? நான் எந்த தப்பும் செய்யலையே. ஏழை தொழிலாளி ராஜாவை நினைத்து பயத்துடனும் சுவாமிஜியை நினைத்து தைரியத்துடனும் அரண்மனை சென்றார். ஆச்சரியம்! அரசவையில் அவர் நுழைந்ததும் மன்னர் எழுந்து நின்றார். மன்னர் கூறினார், வாருங்கள் ஐயா, என் குருவின் பசியை போக்கிய நீங்கள் இனி எதற்கும் பஞ்சமில்லாமல் இருப்பீர்கள். இந்தாருங்கள், இந்த பரிசை பெற்றுக்கொள்ளுங்கள். ஏழை தொழிலாளி இன்ப அதிர்ச்சியில் திளைத்தார். அங்கு சுவாமிஜி அமைதியாக அவரை வாழ்த்தி நின்றார்.